என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியான தேவன் நம்முடைய ஊழிய பாதையில் செய்த ஒரு காரியத்தை உங்களோடு நான் சொல்லட்டும். எங்கள் கிராமத்தில் ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அவனுடைய கை எலும்பு முறிந்து விட்டது. அவனுடைய தாய் பதட்டத்துடன் தன்னுடைய மகனை மருத்துவரிடம் அழைத்து சென்று எக்ஸ்ரே எடுத்து பார்த்த பொழுது மருத்துவர்கள் சொன்னார்கள், கை எலும்பு முறிந்திருக்கிறது, சீக்கிரத்தில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அவர்களோடு சொன்ன பொழுது நாங்கள் வீட்டிற்கு சென்று துணிமணிகளையும் சிறிது பணத்தையும் சேகரித்து கொண்டு நாளை காலை வந்து விடுகிறோம் என்று வீட்டுக்கு வந்து விட்டார்கள். காலையில் மருத்துவமனைக்கு செல்லும் முன்பதாக என்னிடம் வந்து அந்த சிறுவன் ஜெபிக்கும்படியாக வந்திருந்தான். ஐயா, எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய போகிறார்கள், எனக்கு ஜெபித்து அனுப்புங்கள் என்று சொன்ன பொழுது அந்த கையின் மேல் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய கைகளை வைத்து, ஆண்டவராகிய இயேசுவே இந்த கைகளை சுகமாக்கும் என்று சொல்லி, தம்பி நீ மருத்துவமனைக்கு சென்றாலும் அங்கே அறுவை சிகிச்சை நடக்காது, இயேசு உனக்கு சுகம் தந்து விட்டார் என்று சொல்லி நான் அனுப்பினேன். கர்த்தருடைய கிருபையினால் அவர்கள் அங்கே சென்ற பொழுது மீண்டும் ஆராய்ந்த மருத்துவர், தம்பி என்ன நடந்தது? நேற்று எக்ஸ்ரேயில் பிரிந்திருந்த எலும்புகள் ஒன்றாக சேர்ந்து விட்டது, உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம் என்று அனுப்பிவிட்டார்கள். அவர்களுக்கு ஒரே சந்தோஷம். என்னை சந்தித்தவருடைய தாயார் சொன்னார்கள், ஐயா, நான் சுமார் முப்பதினாயிரம் ரூபாயை சேகரித்துக் கொண்டு என் மகனுக்கு ஆபரேஷன் செய்ய போனேன். ஆனால் நீங்கள் ஜெபித்து அனுப்பினீர்கள், ஒரு குறையும் இல்லாமல் ஆண்டவர் சுகம் தந்து விட்டார் என்று மருத்துவரை சொல்லிவிட்டார். கர்த்தர் செய்த நன்மைக்காக கோடி ஸ்தோத்திரம். உங்கள் ஊழியத்திற்கு ஏதாவது தேவை இருந்தால் என்னோடு சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு செய்யட்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நான் சொன்னேன், எங்கள் எழுப்புதல் ஜெபக்கூடாரத்தில் எங்களுக்கு ஒரு பைபிளை வைப்பதற்கு ஒரு டேபிளும் இரண்டு சேர்களும் தேவைப்படுகிறது, கர்த்தருக்கு சித்தமானால் வாங்கி கொடுங்கள் என்று சொன்னேன். அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதனுடைய விலையை கடையில் கேட்டுவிட்டு வாருங்கள், கண்டிப்பாக நான் வாங்கி தருகிறேன். மட்டுமல்ல, இன்னொரு ஜெப குறிப்பும் உண்டு. என்னிடம் ஒரு குறிப்பிட்ட நபர் பணத்தை வாங்கி கொண்டு பல மாதங்களாக என்னை இழுத்தடிக்கிறார்கள். நான் வீட்டிற்கு கேட்க சென்று விட்டால் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். தயவு செய்து என்னுடைய பணம் என்னுடைய கைக்கு வரும்படியாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். நானும் சொன்னேன், கண்டிப்பாக நான் ஜெபிக்கிறேன், தேவன் அதை உங்களுக்கு திரும்ப தருவார் என்று சொன்னேன். அப்படியாக ஜெபித்த பொழுது இவர்கள் ஆறு மாத காலமாக தேடி சென்று கொடுக்காத பணத்தை அவர்களை மீண்டும் அதே வீட்டுக்கு வந்து அவர்கள் கைகளில் கொடுத்து விட்டு போனார்கள்.
அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஐயா, நீங்கள் ஜெபித்த உடனே என்னுடைய பணத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டார்கள். நீங்கள் அந்த டேபிளும் சேரும் வாங்குவதற்கு விலையை விசாரித்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆவியான தேவன் பரிசுத்தமுள்ள கர்த்தர் என்னோடு சொன்னார், மகனே, நீ இவர்களிடமிருந்து காணிக்கை வாங்கி எனக்கு டேபிள் சேர் எடுக்க வேண்டாம். அந்த கடை ஓனரிடம் போய் உனக்கு என்ன தேவை அதை நீயே சொல் என்று கர்த்தர் என்னோடு சொன்னார். நான் என்ன எனக்கு இப்படி அவர் சொன்னது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நானும் என்னை திடப்படுத்தி கொண்டு அந்த கடை ஓனரிடம் போனேன். அவருடைய தலைமாட்டிற்கு பின்னாலே அநேக அவர்கள் வணங்கக்கூடிய படங்களும் ஒரே பக்திமயமாக இருந்தது. கிறிஸ்துவை அறியாத ஒரு மனுஷன். நான் சொன்னேன், ஐயா வணக்கம், எங்கள் சபைக்கு ஒரு டேபிளும் இரண்டு சேர்களும் தேவைப்படுகிறது என்று சொன்னேன். இதை கேட்ட மாத்திரத்தில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு போனை எடுத்து வேலைக்காரனை அழைத்து ஐயாவை குறிப்பிட்ட இடத்துக்கு அழைத்து சென்று நம்முடைய குடோனில் ஒரு டேபிளும் இரண்டு சேர்களும் எடுத்து நம்முடைய ஆட்டோவில் வைத்து கொண்டு போய் அவர்கள் சர்ச்சில் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று தன்னுடைய வேலைக்காரனோடு சொன்னார். நல்ல விலை உயர்ந்த இரண்டு சேர்களும் ஒரு டேபிளும் கொண்டு வந்து நம்முடைய ஆலயத்தில் அவர்கள் போட்டார்கள். என் அன்புக்குரியவர்களே, அற்புதம் நடந்தும் ஒரு கர்த்தருக்கு ஒரு காரியத்தை செய்ய அவர்கள் யோசித்ததையும், நம்முடைய ஆண்டவர் அற்புதமாக அவர் சொன்ன வார்த்தையை ஒரு நபரிடம் போய் சொல்லும் பொழுது கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்தித்த சந்தித்த விதத்தையும் பார்க்கும் பொழுது, உங்களை ஊழியத்திற்கென்று அழைத்த தேவன் உங்களை அவருடைய வார்த்தையினாலே அவர் உங்களை ஜெயமாக நடத்துவார். உங்கள் தேவைகளுக்காக நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தருக்கு உங்கள் தேவைகளை சந்திப்பது மிகவும் லேசான காரியம். கடந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் நாட்களிலே எங்கள் சபையில் உள்ள பிள்ளைகள் சுமார் அறுபது பேருக்கு புத்தாடைகள் வாங்க நான் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். தேவன் எங்கள் நகரத்தில் உள்ள தென்காசியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கடைக்கு சென்று அந்த ஓனரோடு இப்படியாக நான் போய் சொன்னேன், ஐயா, எங்கள் சபையில் உள்ள சுமார் அறுபது பிள்ளைகளுக்கு புத்தாடைகள் தேவைப்படுகிறது என்று சொன்னேன். அவர் அதை கேட்ட மாத்திரத்தில் போனை எடுத்து தன் வேலைக்காரனை அழைத்து பாஸ்டருக்கு தேவையான எல்லாம் கொடு என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். அவர்களும் சந்தோஷத்தோடு அவைகளை கொடுத்து அனுப்பினார்கள். அறுபதுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு புத்தாடைகளை கர்த்தர் அவர்கள் மூலமாக தந்தார். காரணம், இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு போன அந்த கழுதை குட்டியை போல, அந்த கழுதையை போல நம்முடைய அப்பாவை நாம் சுமந்து கொண்டே போகும் பொழுது, அவரை நாம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது எல்லாம் ஜெயமாக மாறுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கக்கூடிய நீங்கள் ஒரு வாலிபனாக இருக்கலாம், ஒரு குடும்பமாக இருக்கலாம். மிகுந்த கடன் பாரம் இருக்கிறது, என் வீட்டில் ஒரு ஆசீர்வாதமே இல்லை, கையில் ஒரு பைசா கூட எங்களுக்கு கிடையாது, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல வீடு கிடையாது, சந்தோஷம் என்றால் என்னவே தெரியாது என்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு புதையலை கண்டுபிடிப்பதை விட, ஒரு பொக்கிஷத்தை பெற்றுக் கொள்ளுவதை விட, உலக பணக்காரனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட அதிகமான ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் யாவருக்கும் தரவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனிதனாக மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து வந்தார். அன்றைக்கு அவர் பிறந்த பொழுது மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கக்கூட ஒரு இடம் இல்லாமல் மரியாளும் யோசேப்பும் தேடி அலைந்தார்கள். ஆனால் புறக்கணிக்கப்பட்ட இந்த இடத்திலே பிறந்த பொழுது தேவ தூதர்களே வந்து பாடல் பாடினார்கள். கர்த்தராகிய இயேசு உங்கள் உள்ளத்தில் வந்துவிட்டால், உங்கள் இல்லத்தில் வந்துவிட்டால் பரலோகமே அந்த வீட்டுக்கு இறங்கி வரும். அந்த வீடு நன்மைகளால் நிரப்பப்படும், சந்தோஷம் நிரம்பி வழியும். நீங்கள் யாரிடமும் நீங்கள் எதுவும் கேட்க வேண்டாம். உங்கள் வாயை திறந்து இயேசுவே என் வீட்டில் வாரும், என் உள்ளத்தில் வாரும் என்று எனக்காக நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி என்று ஒரு வார்த்தை சொல்லி பாருங்கள். உங்கள் வீடு மிகப்பெரிய வெளிச்சத்துக்குள்ளாக சந்தோஷத்துக்குள்ளாக வரப்போகிறது. ஆண்டவர் செய்த ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் உண்டு. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். உலக பிரகாரமாக உள்ள காரியங்களை நாம் கேட்க போகிறோமா? பரலோகத்துக்கு கொண்டு செல்லும் நித்திய காரியங்களை நாம் கேட்க போகிறோம். என்னோடு உன்னை இணை இணைந்து வாருங்கள். கர்த்தர் இந்த ஊழியத்தில் செய்த பல காரியங்களை உங்களோடு சொல்ல ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு என்ன தேவையானாலும் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். இப்போதும் இந்த செய்தியை கொடுப்பதற்கு முன்பு ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு போன் வந்தது. ஐயா, என் சகோதரிக்கு இத்தனை ஆண்டுகளாக அவள் வியாதியோடு இருக்கிறாள். நீங்கள் வந்து ஜெபித்தால் அற்புதம் நடக்கும் என்று இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னார்கள். அந்த சகோதரிக்கு ஜெபிப்பதற்கு போவதற்கு முன்னதாகவே இந்த செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது நம்முடைய ஜெபமும் வாழ்க்கையும் நடையும் பேச்சும் அற்புதமாக அதிசயமாக இருக்கும் என்பதை நீங்கள் மறவாதிருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு புயல் காற்றாக பவுல் புறப்பட்டு போன பொழுது அந்த கப்பலை தாக்கின யுரோக்கிலித்தான் காற்றாக நீங்கள் அலைவுபட்டு அடிபட்டு கப்பல் உடைபட்டு ஜீவன் தப்பி கரை சேர்ந்திருக்கலாம். பயப்படாதிருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கப்பல் உடைந்தது உண்மை. ஆனால் உங்கள் ஜீவன் தப்பும்படி கர்த்தர் உங்களை கரை சேர்த்தது அதிலும் உண்மை. காரணம், உங்களை கொண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். உங்கள் மூலமாக அவர் நாமம் மகிமைப்பட போகிறது. சந்தோஷமாக இருங்கள்.
எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாட்களிலே செய்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இந்த ஜீவ வார்த்தைகளை உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி. வரக்கூடிய கர்த்தரை சந்திக்க ஒருமிக்க நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.